வந்திருக்கிற இடம் செம்ம சேஃப். அடுத்து பத்து நிமிஷத்துக்கு பட்டாசா இருக்கும்.
திராவிட முன்னேற்ற கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சாங்களே இல்லையா?
ஏ மாடு, இவனுங்க சார்பா என்னைய குத்திட்டேன்னு பெருமைப்படாத. இப்ப அவனுங்க உன்னைய படுத்துற படத்துல இன்னைக்கு பூரா சாணியா போட்டு தள்ள போறடியே.
நாங்க நடுங்கல ஸ்டாலின் அவர்களே, நீங்க தான் நடுக்கத்துல இருக்கிற.
பண்ணிக்கு பனியன் போட்டா மாதிரி ஒரு உருவம், இதுல நகைச்சுவை வேற.
நன்றி, வணக்கம். Bye bye Stalin, bye bye Stalin, bye bye Stalin.
என்ன போக்கு போக்கு, எதிர்கட்சிக்காரன் என்ன நினைப்பான்?
பாஜகவுக்கு பூஜா தூக்கி தமிழ மானத்தை வாங்குற
உண்மை.
மதிப்பீடு என்று சொன்னால் பூஜ்ஜியம் தான். எல்லா துறைகளிலுமே தோல்வி அடைந்துவிட்டன. குறிப்பாக சட்ட ஒழுங்கு தமிழகத்தில் மிக மிக மோசமான சூழ்நிலையில் இட்டுப்பட்டு விட்டது.
ஸ்டெர்லைட்ல சுட்டு புட்டு தெர்ல நீ நடிக்கிற, மொத்தத்தில சட்டம் ஒழுங்க புழிய தோண்டி புதைக்கிற.
வெக்கமா இல்ல?
என்ன வெக்கம்? இது வச்சா தானே பத்து பேர் பயப்படுறா, நாலு பஞ்சாயத்து வருது, செலவு காசு கிடைக்குது.
கடந்த நான்கு ஆண்டு கால திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான திமுக ஆட்சியை நீங்க எப்படி மதிப்பிடுறீங்க? எந்த அளவுகள் வச்சு மதிப்பிடுறீங்க? உங்களோட மதிப்பீடு என்ன, எப்படி இருக்கு?
ஏன் ஃபாதர் அழுறீங்க?
இப்படி ஒரு சுச்சுவேஷன்ல எப்படிமா அழுவாம இருக்க முடியும்?
கரெக்ட்.
வாய் விட்டு அழுவ முடியாம என் பின் விளைவு நினைச்சு நான் அழுகுறமா?
மதிப்பீடு என்று சொன்னால் பூஜ்ஜியம் தான். எல்லா துறைகளிலுமே தோல்வி அடைந்துவிட்டன. குறிப்பாக சட்ட ஒழுங்கு தமிழகத்தில் மிக மிக மோசமான சூழ்நிலையில் இட்டுப்பட்டு விட்டது.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
நான் ஏற்கனவே குறிப்பதை போல சிறுமி முதல் பாட்டி வரைக்கும் பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, முதியோர்களுக்கு முழுமையாக பாதுகாப்பு இல்லை. முதியோர் எங்கு வசிக்கின்றார்களோ அதையெல்லாம் பார்த்து திட்டமிட்டு கொடூரமான முறையில் கொலை செய்து அவருடைய பொருளெல்லாம் கொள்ளையடிக்கின்ற காட்சி இந்த நாலாண்டு கால திமுக ஆட்சியில் பார்க்கப்படுகிறது.
எப்படி சார் நீங்க வாங்க ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க? வாங்க, நான் அடிச்சு அடிக்கல மாட்டேன், வாங்க.
ஒரு பக்கம் விலைவாசி உயர்வு, முன்னை முட்டுகின்ற அளவிற்கு விலைவாசி உயர்வு. இன்னைக்கு அரிசி விலையாகட்டும், பருப்பு விலையாகட்டும், எண்ணெய் விலையாகட்டும், எல்லாமே விலை உயர்ந்து விட்டது.
ஏன்
அது வந்து
அதுபோல கட்டுமான பொருட்கள் விலை கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. இன்னைக்கு எம்சாண்ட் விலை, ஜல்லி விலை, செங்கல் விலை, கம்பி விலை, சிமெண்ட் விலை எல்லாமே விலை உயர்ந்து விட்டது.
தெரியுது, நீ மூடு.
ஆக மக்கள் படுகின்ற துன்பம் ஏராளம். இந்த துன்பத்திலிருந்து இந்த மக்கள் மீண்டு வர வேண்டும் என்றால்
இந்த பிரச்சனைக்கு என்னால மட்டும் முடிவு காண முடியாது. ரெண்டு பேரும் திமிர விடாம காலை பிடிச்சு அமைக்க, ஒருத்தன் மண்டைய பிடிச்சு அமைக்க, ஒரே வெட்டுல தலை வேற முண்டை வேற நான் உருட்டி விட்டு போகல. இன்னையில இருந்து என் பேர் பேச்சு முத்துறா, நாளைல இருந்து பூச்சி முத்திர மாத்திக்கிறா.
ஆட்சி மாற்றம் தேவை என்ற நிலைக்கு மக்கள் வந்து விட்டார்கள்.
எப்படி சார் இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க? எப்படி?
அது பார்த்தாலே தெரியுது சார்.
கண்ணுக்கு புள்ள வேலை மட்டும் கட்சி தம்மா பாக்குற.
என்ன மனுஷன், உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
கட்சிக்குள்ள ஜாதி பேசி தமிழ ஒற்றுமைய ஒழிக்கிற.
டேய், என்னால தாங்க முடியலையேடா.
அறிஞர் அண்ணாவை அசிங்கப்படுத்தி ஆட்சிக்கு வரதா துடிக்கிற.
இவனை கொன்னுடலாமா?
நிமிர்ந்த தமிழ்நாட்டுக்கு காவி பூச பாக்குற.
எங்கடா இந்த ஏரியால தான் இங்க இருக்கான்.
தவழ்ந்து வந்த பழக்கத்தில தாடி கால விழுந்து கிடக்குற.
உள்ள என்ன நிறைய இருக்குது.
எல்லா குடும்ப அட்டைக்கும் மாதந்தோறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்புன்னு சொன்னோம்.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம்.
இல்ல அதான் அது அந்த திட்டம் சாத்தியமா சாத்தியம் இல்லையா?
நிச்சயமாக நிறைவேற்ற முடியாது என்றுதான் நான் கருதுகிறோம். மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் அப்படின்னா ரெண்டு கோடியே பதினஞ்சு லட்சம் குடும்பம் இருக்குது. அவ்வளோ பேர் கொடுக்க முடியுங்களா? எவ்வளோ ரூபாய் வேணும்?
அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
அதிமுக அதிமுக ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் அறிவிச்சதா ஞாபகம்.
ஆயிரம் ஒரு வருஷத்துக்கு ஆமா, நாங்க அறிவிச்சோம்.
அப்ப அது மட்டும் எப்படி சாத்தியம்?
டேய், உனக்கு வேணும்டா, உனக்கு இது வேணும், இன்னும் வேணும். உன் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்டா. வந்துட்டாயா வந்துட்டாயா.
அதிமுக பாஜக கூட்டணி அப்படிங்கிறது வந்து தொடக்கத்துல இருந்தே திமுக விமர்சனம் தொடர்ந்து பண்ணிட்டே இருக்காங்க. பாஜக வந்து ஒரு மதவாத கட்சி, சோ ஒரு திராவிட கட்சியா இருக்க ஒரு அதிமுக வந்து எப்படி ஒரு மதவாத கட்சி கூட கூட்டணி வச்சிருக்காங்கிறது அவங்களோட பிரதானமான விமர்சனமா இருக்கு.
இரியா யோசிக்க முடியா? தப்புன்னு எப்படி அடிக்கிறது?
அப்ப யோசி.
நான் ஏற்கனவே இதுக்கு பதிலளித்துட்டேன்.
எடப்பாடி பழனிசாமி பிஜேபிக்கு அடிமை, பிஜேபிக்கு நடுங்கிறார்.
அப்படி சொல்லி தங்கம்.
திராவிட முன்னேற்ற கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சாங்களே இல்லையா?
இந்த நாய் வாயில திட்டு வாங்குறத விட இந்த டிபார்ட்மெண்ட் விட்டு போயிடலாம் சார்.
இப்ப நாங்க பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சா மதவாத கட்சி, திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சா அது நல்ல கட்சி. இது எந்த விதத்திலும் நியாயம்?
என்னப்பா சண்டைக்கு வர மாதிரி?
நீ வேணா சண்டைக்கு வாடா, நீ வேணா சண்டைக்கு வா. இல்லன்னு நான் என்ன சொல்றேன்னா, நீ யாரு நான் யாரு? ஒரு தாய் புள்ள ஊருக்குள்ள நீ நானும் சண்டை போட்டான் பாக்குறவன் என்ன நினைப்பான்? அசிங்கமா நினைக்க மாட்டான்.
இந்த கூட்டணியை பார்த்தா உங்களுக்கு பயம் வந்துருச்சா?
நிச்சயம் பயம் வந்துடுது. சட்டமன்றத்திலேயே ஸ்டாலின் பேசுறாரு, நேருக்கு நேர் என்கிட்ட கேட்கிறாரு, நீங்க வந்து என்ன சொன்னீங்க? பாரதிய ஜனதா கூட ஒட்டு உறவுன்னு சொன்னீங்க, ரெண்டாயிரத்தி முப்பத்தி வரைக்கும் கூட்டணி சொன்னீங்க, இப்ப ஏங்க கூட்டணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு பதறாரு.
எனக்குள்ள நிறைய திறமைகள் மறந்து இருக்குது.
என்ன திறமை?
எல்லாம் மறைஞ்சு இருக்கிறதுனால தெரிய மாட்டேங்குது.
அண்ணா திமுகவும் பாரதிய ஜனதாவும் கூட்டணி வச்சுங்க வச்சதிலிருந்து திமுக பயம் வந்துட்டது. உதாரணத்துக்கு திமுக தலைவர் ஸ்டாலினுக்கு அதிக பயம் வந்துட்டது.
தேங்காய கொண்டு அடிச்சேன்னு வச்சுக்க வான்னு பொழந்துருவ நீ, மரியாதை ஓடி போயிரு.
சார், நீட் விவகாரமா இருக்கட்டும், இல்ல தேசிய கல்விக் கொள்கை டீலிமிட்டேஷன், இல்ல வந்து தமிழுக்கு வந்து நிதி கம்மியா கொடுத்துட்டு சமஸ்கிருதத்துக்கு நிறைய நிதி கொடுக்கறதா சொல்லப்படுற விஷயமா இருக்கட்டும், இல்ல இந்த கீழடி விவகாரமா இருக்கட்டும், இது போன்ற விவகாரங்கள்ல அதிமுக வந்துட்டு ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்டாண்ட்ஸ் வந்து எடுக்க மாட்டேங்கிறாங்க. அதிமுகவுடைய குரல் வந்து தமிழ்நாட்டுக்கான குரலா ஒலிக்க மாட்டேங்குது அப்படிங்கறத வந்துட்டு திமுக தரப்புல இருந்து சொல்லப்படுற விமர்சனமா இருக்கு. இதுக்கு உங்களுடைய பதில் என்ன?
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
அவர்கள் எப்பொழுது பார்த்தாலும் எங்களை பற்றி குறை சொல்வதுதான் வழக்கம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இருந்த பொழுதும் சரி, தேதியும் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இருந்த பொழுதும் சரி, அம்மா பிற அம்மா மறைவுக்கு பிறகு அம்மாவுடைய அரசு இருந்த பொழுதும் சரி, எங்களுடைய கொள்கை இருமொழி கொள்கை தான். அதில் எந்த மாறுபட்ட கருத்துமே கிடையாது.
பண்றது மோசம், இதுல பாசம் வேற.
அதே போல கீழடி விவகாரத்தை பற்றி சொன்னீங்க. இது மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுது இதற்கு ஒரு வடிவம் கொடுத்தாங்க. அம்மா மறைவுக்கு பிறகு இந்த கீழடி அகழ்வாய்வு ஆராய்ச்சி தொடங்குவதற்கு ஐம்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் முதற்கட்டமாக கொடுத்தோம். அந்த பணி தொடங்கிட்டு இருந்தது. கீழடி அகழ்வாய்விலிருந்து கிடைக்கப்பட்ட அரிய பொருட்கள் அதையெல்லாம் காட்சிப்படுத்துவதற்காக பன்னெண்டு கோடி ரூபாயில ஒரு கட்டடத்தை கட்டி கொடுத்தேன்.
ஆனா ஒண்ணு மட்டும் தெரியுது மாப்ள, இந்த விஷயத்தில் நீ பெரிய டகாட்டியோ.
அதே போல தொகுதி மறுவரையை பற்றி சொன்னீங்க. மத்திய அரசு தெளிவுபடுத்தி விட்டது. இன்னும் அதற்குண்டான நடவடிக்கை நாங்கள் எடுக்கல. தமிழ்நாட்டு மக்கள் பாதிக்காத அளவுக்கு பாராளுமன்ற தொகுதி மறுவரை இருக்கும் என்று தெரிவித்து விட்டார்கள். அவர் வெளியிட்ட பிறகுதான் இந்த கருத்தை நாங்கள் கூற முடியும்.
இதெல்லாம் ரொம்ப நக்கலாம்.
கோயில் பணம் இருந்தது, அறநிலைத்துறையில பணம் இருந்தது, கொடுக்க முடியல. ஆனா நான் சொல்லக்கூடாது, என்ன நீங்களே புரிஞ்சுக்க, அது சொன்னா வேற விதமாயிரும். கண்ணு உறுத்துது.
அட பாவமே, ஒரு மனுஷன் உசுரை கொடுத்து ஊதிக்கிட்டு இருக்கான். ரோட்ல போற ஆளு வார ஆளு யாராவது கண்டுக்கிறீங்களாயா? என்ன உலகம். அது சரி, அவன் தலையெழுத்த மாத்த முடியுமா?
கோயிலுக்கு கண்டாவே கண்ணு உறுத்துது. அது இருக்கிற பணத்தை எடுத்து கல்லூரி கட்ட ஆரம்பிக்கணும்.
என்ன என்னமா பத்து பஞ்சு வருஷமா பட்னி பசிமா கிடக்குற மாதிரியே ஃபீல் பண்ணி சொல்ற? இதுவும் ஒரு பசிதானப்பா.
ஏங்க, கோயில் கட்டுறதுக்காக உங்களை போல் இருக்கின்ற நல்ல உள்ளம் படைத்தவர்கள், தெய்வ பக்தி படைத்தவர்கள் உண்டியில போய் பணம் போடுறீங்க. அது அறநிலைத்துறைக்கு சேருது. அது எதுக்காக சேருது? எதுக்காக உண்டியில பணம் போடுறீங்க? அந்த கோயில் அபிவிருத்தி பண்ணுவோம், அந்த கோயில் விரிவுபடுத்துறது, அதுக்காக நீங்க போடுறீங்க. அந்த பணத்தை எடுத்து கல்லூரி கட்டலாம்.
இந்த மாதிரி ஒருத்தர் இருக்கிறதும் சரி, ஊருக்குள்ள பத்து முகமூடு கொள்ளக்காரர் இருக்கிறதும் சரி.
ஏ, அரசாங்கத்திலிருந்து கல்லூரி கட்டினா வேண்டாமா? நாங்க கொடுத்தோம்ல.
நீங்க எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்துல நீங்க நாலு ஆண்டுகள் இருந்தீங்க. நாலு ஆண்டுல கட்டின கல்லூரி என்னன்னு எடுங்க. இந்த முதலமைச்சர் நான்கு ஆண்டுகளில் கட்டிய கல்லூரிகள் என்னன்னு எடுங்க. இந்து சமய அறநிலையத்துறை இல்லாமல் முப்பத்தாறு கல்லூரிகளை திமுக அரசு தொடங்கி இருக்கிறது. அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி திருச்சுழி விருதுநகர் மாவட்டம், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி திருக்கோவிலூர் கள்ளக்குறிச்சி மாவட்டம், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி தாளவாடி ஈரோடு மாவட்டம். முப்பத்தாறு லிஸ்டை நான் வாசிக்க தயார்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
அண்ணா திமுக ஆட்சியில இத்தனை கல்லூரி நான் கட்டி கொடுத்துக்கிறோம். மருத்துவ கல்லூரி, நான் சொன்ன அத்தனை கல்லூரியும் அரசாங்க பணத்தில் கொடுத்திருக்கிறோம்.
அடங்கப்பா, அட பாவி, உலகமே நாறுதேடா. இந்த வாயை வச்சுட்டு எப்படிடா நீ வாடுற?
நீங்க அப்படி அல்ல, வேண்டும் என்று திட்டமிட்டு அறநிலைத்துறையில் இருக்கின்ற அந்த நிதியை எடுத்து இதற்கு செலவழிப்பது எந்த விதத்தில்?
நீ ஏன்டா அழுவுற?
இல்ல, வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
போடா கொய்யால, காசாடா முக்கியம், கூவல் தான்டா முக்கியம்.
சிந்திச்சு பாருங்க, இதெல்லாம் சரி செய்யாதான் மக்கள் பார்க்கிறாங்க.
உங்க வேலை மட்டும் பாக்குறீங்களா? தேவையில்லாதெல்லாம் பேசாதீங்க. கண்ட கண்ட நாய்க்கெல்லாம் நான் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை.
எதிர்கட்சி தலைவர் பழனிசாமி சமீபத்தில் பேசியிருக்கிறார். என்ன, இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் பள்ளி கல்லூரி கட்டக்கூடாதான்.
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
இல்லங்க,
இதுக்கு முன்னாடி பாஜகவுக்கு வெறும் டப்பிங் வாய்ஸ் தான் கொடுத்துட்டு இருந்தார், பேசிக்கிட்டு இருந்தார்.
சொல்லவே இல்ல, அவ்வளவு நல்லவனாடா நீ.
இப்ப பாஜக ஒரிஜினல் வாய்ஸாக பேச ஆரம்பிச்சிட்டார். அறநிலையத்துறை சட்டத்திலேயே கல்லூரி தொடங்க சட்டம் இருக்கு.
ஐயோ போறோம், முடிஞ்சிச்சா?
இது கூட தெரியாம நீங்க எப்படித்தான் முதலமைச்சராக இருந்தீர்களோ எனக்கு புரியல.
Super sir.
மறைந்த பெரிய பக்தவச்சலம் காலம் தொடங்கி ஏன் மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்களே முதலமைச்சராக இருந்தபோது பழனி ஆண்டவர் தொழில்நுட்ப கல்லூரியை திறந்திருக்கிறார். அந்த கல்லூரிக்கு கூடுதல் கட்டட கட்டடத்தை போன முறை நீங்க திறந்து வச்சீங்க. அப்ப ஏதாவது மயக்கத்துல போய் திறந்து வச்சுட்டு வந்தீங்களா? இப்போ நாங்க கல்லூரி தொடங்கினா தப்பா?
என்ன மாப்பிள அடிச்சாங்களா?
ஓ, அடிச்சே விட்டாங்களா?
பாஜக தலைவர்களே இந்த மாதிரி கல்லூரி தொடங்க கூடாதுன்னு பேசுறது இல்ல. ஆனா பழனிசாமி மட்டும் பேசுறாரு.
நானா இருந்தா நாக்க புடுங்கி போட்டு செத்திருப்பேன்.
இதை பார்த்தா ஒண்ணுதான் எனக்கு நினைவுக்கு வருது. ஒரு திரைப்படத்துல வடிவேலு படத்துல தான் ஒரு காமெடி ஒண்ணு வரும். என்னன்னா, கொடுத்த காசுக்கு மேல என்னமா கூவுறான்னு. அந்த மாதிரி பாஜக காரங்களே பேசிட்டு இருக்காங்க.
சமீபத்தில் நடைபெற்ற இந்து முன்னணி மாநாட்டில் போட்ட தீர்மானம் சார், தீர்மானம் நாலு என்ன சொல்றாங்கன்னா, கல்லூ கோவில் நிதியை பயன்படுத்தி கல்லூரியும் பள்ளியும் நடத்துவது கூட அரசு பணிதானே தவிர ஆலயத்தின் பணி அல்ல. நீங்க கோயில் நிதியை வச்சு நடத்தாதீங்க. அரசும் அறநிலையத்துறையும் பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிக்காகவும் கோயிலின் ஆன்மீக மேம்பாட்டுக்காகவும் கோயில் நிதியை பயன்படுத்த வேண்டுமே தவிர கல்வி நிலையங்களை கூட கெட்டக்கூடாது. சொல்றது யாரு? இந்து முன்னணி தீர்மானம். இப்போ அதே தீர்மானத்தை நீங்க என்ன செய்றீங்க? ஓரலா சொல்றீங்க, வார்த்தையா சொல்றீங்க.
அப்ப இன்னைக்கே பெட்ரோல் வாங்கி மொத்த பேரும் கொளுத்திட வேண்டியதுதான்.
பாஜகவினுடைய ஒரிஜினல் வாய்ஸாக திரு எடப்பாடி பழனிசாமி மாறிவிட்டார் என்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் விமர்சனம் உண்மையானதா உள்நோக்கம் கொண்டதா என்கிற கேள்வி முன்வைக்கப்பட்டிருந்தது. அதற்கான போல் முடிவுகளை பார்க்கலாம். இது உண்மையானது என எழுபத்தி ஐந்து சதவீதம் பேரும், உள்நோக்கம் கொண்டது என இருபத்தி ஐந்து சதவீதம் பேரும் வாக்களித்திருக்கிறார்கள்.
நான் ஊருக்கு போறேன், எனக்கு டிக்கெட் எடுத்து கொடுங்க.
ஏங்க, ஏழை எளியோர் ஏதோ கஷ்டப்பட்டு காலையிலிருந்து மாலை வரை உழைத்த பிறகு போய் அங்கங்க கடை, இந்த கடையில போய் ஏதோ வாங்கி உடம்பெல்லாம் வலியிலிருந்து நிற்பதற்காக செய்யறான். அதுல பத்து ரூபாய் கொள்ளையடிக்கிறான். அந்த ஆட்சி தேவையா?
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
மச்சான் பாத்தியாடா என் தலைவன் மிரட்டுறான். அவனே நைட்டு அடிச்ச போது தெரியாம பேசிட்டு இருக்கான். இதுக்கு நீ கீழ நின்னு கையை போட்டு வேற தட்டுற. உன்ன மாதிரி தற்கொலை தலைவர்களா இருக்கனாலதான்டா இவன் மேலேறான்.
ஸ்டாலின் அவர்கள் முதல்வராவது என்பது நடக்கின்ற விஷயம் இல்லை. அது அவருக்கு ஜாதகத்திலையும் இல்லைங்கிறாங்களே, நான் என்ன பண்ணட்டும்?
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான்.
இந்த அரசாங்கம் சொல்றேன்னா இருபத்தி ஆறு மே மாசம் முப்பத்தொன்னாம் தேதி இவங்க இருக்க மாட்டாங்க.
சரி, உள்ள விட்டுருச்சு. சக்சஸ்.
சரி சரி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.